PTR இன்னைக்கு ஆளுநரை முழு பகையா முன்னிறுத்துறாரு. அப்ப இந்த மோதல் போக்கு விளைவாக என்னன்னா, இப்ப ஆளுநர் வந்து டெல்லி போவதாக ஒரு தகவல் வெளியாகிறது. இப்படி அவர் டெல்லி போக வைப்பதும் உள்ளுங்க அவரை வச்சுக்கிட்டே இந்த மாதிரியான பகையான சொற்றொடர்களை பயன்படுத்துவது சரியான்னு கேட்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு என்றதை எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு எழுதினால் என் எதெல்லாம் அன்னைக்கு சொன்னாலோ அதெல்லாம் இன்னைக்கு பொருந்தும். அந்த அளவில் தான் இந்த ஆளுநரும் இந்த கூட்டாட்சியுடைய கேடும், அதாவது ஒன்றிய அரசாங்க தவறு செய்கிறது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
ஆளுநருக்கு நம்ம மோதுறாங்க, அவர் மோதுறாருங்க. அவர் டெல்லிக்கு போய் போயிட்டு எதுக்கு போறாங்கிறீங்க? டெல்லிக்கு போயிட்டு வந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு தான் அவரை வரக்கூடிய விஷயமா இருக்கிறாரு. இப்ப புதுசா என்ன பிரச்சனையை கொண்டு வராங்கிறது பாப்போமே. உச்ச நீதிமன்றத்தில பெற்ற அரசு நம்முடைய தமிழ்நாடு அரசு. அப்ப தமிழ்நாடுடைய உரிமையை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, தமிழர்கள் உரிமையை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் PTR சொல்கிறார்.
அப்படின்னா சிந்திச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுல முதல் முதல் மான்டெக்யூ செல்ம்ஸ்ஃபோர்ட் சீர்திருத்தம் என்று உருவாக்கி மெட்ராஸ் மாகாணம் அன்றைக்கு இருந்ததில் இந்தியர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி நடத்த முடியும் என்று நீதி கட்சி ஆரம்பித்த காலத்திலேருந்து இன்னைய வரைக்கும் நூற்றி நாலு ஆண்டுகள் தாண்டி இன்னும் இந்த ஆதிக்கம் யாரெல்லாம் டெல்லியில் உட்கார்றாங்களோ, அது வெள்ளைக்காரனாக இருக்கட்டும், இல்லை காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், இல்லை பிஜேபியாக இருக்கட்டும், யாரெல்லாம் டெல்லியில் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி நடத்துகிறாங்களோ இல்லை மன்னர் ஆட்சி நடத்துகிறாங்களோ அவங்கெல்லாம் நினைக்கிறார்கள் தமிழ்நாட்டையும் பல்வேறு மாநிலங்களையும் அடிமையாக்கி நம்ம டெல்லியிலேருந்தே எல்லாத்தையும் நடத்தலாம். இந்த சர்வாதிகாரம் இந்த நபர்களுக்கு மட்டும் இல்லை, வரலாற்றில் யாரெல்லாம் அங்கே இருந்திருக்காங்களோ.
இல்ல, சவால் விடுவது எமர்ஜென்சி காலத்தையே நாங்கள் பார்த்திருக்கிறோம் சொல்றது தொடர்ந்து மோதல் போக்கு மக்களுக்கு நல்லதான ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இப்படிப்பட்ட கூட்டணி வச்சுக்கிட்டு வந்தாலும் சரி, ஒரு கை பார்ப்போம் என்ற உணர்வோடு தான் இன்றைக்கு நாம் நம்முடைய கடமையை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஏதோ ஒரு கல்யாண பங்கனுக்கு மட்டும் போறாத கூட அதை விமர்சனம் பண்ண முடியாதுங்க. ஆனால் சங்கர மடத்தினுடைய இருபத்தி ஒன்றாவது இளைய மடாதிபதி என்று பட்டாபிஷேகம் பண்ணுகிறாங்க. அது அவங்களுடைய மேட்ரு. அங்க போய் இவர் என்ன செய்றாரு? ED அனுப்பு, ஐடி அனுப்பு, சிபிஐ அனுப்பு, என்ன மிரட்டலுங்க அஞ்ச மாட்டோம். ஆளுநரை வைத்து நீ இவ்வளவு ஜம்ப அடித்தாங்க, சுப்ரீம் கோர்ட்ல வைத்து ஆளுநருடைய முகத்தையே கிழிச்சு எறிஞ்சிருக்கிறோம். எனவே தான் முதலமைச்சர் சொல்கிறார், முதலமைச்சருடைய கூட்டை நான் வழிமொழிகிறேன்.
சிபிஐ நீங்கள் அதை வச்சு மிரட்டக்கூடியதாக இருந்தாலும் சரி, ED என்று அந்த துறையை வச்சு மிரட்டினாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாமல், ஏனென்றால் நாம் நெருக்கடியே பார்த்து வளர்ந்து வளர்ந்து கொள்ளலாம்.
அந்த நீதி அரசர்களை நேரடியாக வந்து இவங்களை என்ன செஞ்சிருக்காங்க, கண்டிச்சிருக்காங்களா இல்லையா?
ஆ, ஆ.
அர்ணாப் வந்து நீட்டா கண்டிச்சிருக்கிறாரு. அப்ப அவங்க நீதி அரசர்களுக்கே தெரிகிறது இவங்க வந்து என்ன செய்றாங்க, வரம்பை மீறாங்க என்று.
ARAKALAGAM ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகாவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது மாநில அரசு ஒன்றிய அரசு இந்த மோதல் போக்குங்கிறது காலங்காலமாக தொடர்வது தொடர்வது மக்களுக்கு நல்லதாங்கிற ஒரு இயல்பான கேள்வி எழுது. அன்னைக்கு CM ஒரு மனவிழாவில பேசும்போது என்ன சொல்றாருனாக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆஹ் ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஜெயிப்போங்கிற ஒரு வார்த்தையோட நிக்காம, நீங்க ED யை வச்சு மிரட்டினாலும் சரி, சிபிஐ வச்சு மிரட்டினாலும் சரி, யாருக்கும் பயப்பட மாட்டோம், ஏனென்றால் அவங்க எமர்ஜென்சி சந்தித்தவர்கள் ஒரு சவால் விட தொடங்கியிருக்கார். இந்த சவால் நியாயமானதா அல்லது அரசியல் உள்நோக்கம் கொண்டதா, எப்படி பாக்குறீங்க முதல்ல?
உங்க கேள்வியில ஒரு சின்ன திருத்தம் தேவை.
ம்
இது ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் காலங்காலமான ஒரு பிரச்சனை அப்படின்னு இல்ல. இந்த காலங்காலமான பிரச்சனை இருக்கு. எதுக்குன்னா ஆரியத்திற்கும் பார்ப்பனியத்திற்கும் இருக்குது, பார்ப்பனியத்திற்கும் திராவிடத்திற்கும் இருக்கிறது.
ம்
ஆரிய பார்ப்பனத்தை வந்து யாரெல்லாம் பார்ப்பனியத்தை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களை வந்து என்ன செய்வாங்கன்னா தாழ்த்தப்பட்டவர்களாக திராவிடர்களாக ஆக்கி அந்த திராவிட பார்ப்பனிய போர் நடந்து கொண்டிருக்கிறது. இது காலங்காலமாக இருக்கிறது ஒன்று. இது வர்ணாசிரம கோட்பாட்டை யார் தூக்கி பிடிக்கிறார்களோ அவர்களுக்கும், சமூக நீதியை யார் தூக்கி பிடிக்கிறார்களோ அதுபோல் நம்ம நமக்கு உள்ள போர், அந்த போராட்டத்துல வந்து இன்னைக்கு வேற வடிவம் பெற்றிருக்கிறது.
ம் ம்
இதை ஏன் நான் வந்து திருத்தம் சொல்றேன்னா, காங்கிரஸ் உடைய ஆட்சி காலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா டாக்டர் மன்மோகன் சிங் வந்து கடந்த பத்து ஆண்டு காலம் நீங்க ஆட்சி நம்ம பார்த்திருப்பீங்க.
ம் ம் ம்
இப்போ உள்ள ஜென்ரேஷன் எல்லாம் பார்த்திருக்கும். அப்போ இந்த மாதிரியான வந்து கவர்னர்களை வந்து வச்சு பண்ணாங்களா?
ம் ம்
ஒவ்வொரு மாநிலத்துடைய சுயாட்சியின் மீது கை வைத்தார்களா? மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமைகளை தலையிட்டார்களா? இல்லையே. அப்ப இது வந்து ஒன்றிய அரசுன்னு நம்ம பார்க்க தேவையில்லை. கிடைக்கக்கூடாத கையில வந்து ஆட்சி பொறுப்பு கிடைத்து விட்டது. அதனால இந்த பிரச்சனை என்பதை நம்ம கேள்வியில வந்து ஒரு கண்ணியத்தோடு சுட்டி காட்டிக் கொண்டு, ஆமா முதலமைச்சர் சொன்னது நானும் வழிமொழிகிறேன்.
ம்
இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம், ஒரு கை பார்த்துக் கொள்ளுவோம் என்று சொல்கிறார்கள. இப்படி சொல்றதுக்கே முதல்ல வந்து தெம்பு வேணும், தில்லு வேணும்.
ம்
நான் அதை வந்து முதல்வரை புகழ வேண்டும் என்பதற்காக சொல்லல. நாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பங்கு கொள்ளக்கூடிய இந்தியா கூட்டணியை புகழ வேணுங்கிறதுக்காக நான் சொல்ல வரல. ஆனா உண்மை நிலை அதுதானே. என்னமெல்லாமோ முயற்சி பண்ணி பாக்குறாங்களே. நேற்று வந்த தமிழக வெற்றி கழகம் விஜய் என்னெல்லாம் வந்து பேசுறாரு, அதை தாண்டி வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறோம்.
ம் ம் ம்
அதிமுகவை மிரட்டி அவங்களை பணிய வைத்து அதிமுக வந்து எங்களுடைய என்டிஏ கூட்டணி சேர்ந்து விட்டது, நாங்க பாஜகவுடைய கூட்டணி அமைத்திருக்கோம் என்று சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி சொல்கிறோம்.
நாம் தமிழர் கட்சி தோழர் சீமான் அவரு அவர் என்ன சொல்றாரு, நான் தனியா தான் நிப்பேங்கிறாரு. இதை தாண்டி சொல்றோம், இந்தியா கூட்டணி, திமுக தலைமையில் உள்ள கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகத்தான வெற்றி பெறுவோம். நீ ED அனுப்பு, ஐடி அனுப்பு, சிபிஐ அனுப்பு, என்ன மிரட்டலுங்க அஞ்ச மாட்டோம். ஆளுநரை வைத்து நீ இவ்வளவு ஜம்ப அடித்தாங்க, சுப்ரீம் கோர்ட்ல வைத்து ஆளுநருடைய முகத்திலேயே கிழிச்சு எறிஞ்சிருக்கிறோம். எனவே தான் முதலமைச்சர் சொல்கிறார், முதலமைச்சருடைய கூட்டை நான் வழிமொழிகிறேன்.
இல்ல, சவால் விடுவது எமர்ஜென்சி காலத்தையே நாங்கள் பார்த்திருக்கிறோம் சொல்றது தொடர்ந்து மோதல் போக்கு மக்களுக்கு நல்லதான ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
அதாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே இந்த சப்ஜெக்ட் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தி திணிப்பை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். நீங்கள் PTR Palanivel Thiagarajan அவருடைய ஸ்பீச்சை கேட்டிருப்பீங்களா?
ஆமா, இல்ல
அதே சவாலத்தை முன்மொழிகிறார்.
இல்ல PTR சொல்றதையும் நம்ம சேர்த்து கேட்டுறேன். PTR இன்னைக்கு என்ன சொல்றாருனாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலும் இந்த கதை இருந்தது. குறிப்பாக தனிப்பெரும்பான்மையாகவோ அல்லது மன்னராட்சியாகவோ ஒன்றியத்தில் வருகிற பொழுதெல்லாம் இந்த தமிழ்நாடு வி எஸ் ஒன்றியம் என்ற ஒரு சூழல் ஏற்பட்டது. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எதிர்க்கு வருது. அதெல்லாம் நாங்களும் ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இவரும் ஆளுநரை வச்சு நீங்க என்ன மிரட்டாலும் இங்க ஒண்ணும் நடக்க போறது கிடையாது. ஏனென்றால் வரலாற்று மிக்க சிறப்புமிக்க ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் எல்லா மாநிலங்களுக்கும் வாங்கி கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு பிரகடனப்படுத்துறாரு PTR.
சொன்னார் சொன்னார்.
அதுவும் சரியான்றேன்.
அதை விட ஒரு வலியான கருத்தை சொன்னார், அதை கவனித்தீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்னுடைய தாத்தா வந்து பழனிவேல் ராஜன், பி டி ராஜன் அவர்கள் எதை சொன்னார்களோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல எங்க எங்க அப்பா வந்து எதை சொன்னாரோ அதே கூற்றை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு போட்டு ஏன் பேரை போட்டீங்கன்னா அந்த கூற்று அப்படியே மேட்ச் ஆகும்.
ம்
ஆனா ப்ராப்ளம் அப்படியே இருக்கிறது.
ம்
இந்தி திணிப்பு என்று இருக்கிறது, நம்முடைய தமிழை வஞ்சிக்கக்கூடிய போக்கு இருக்கிறது, குறிப்பா வந்து திராவிட நாடு தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய போக்கு அப்படியே இருக்கிறது என்பதையும் சேர்த்து சொன்னாரா இல்லையா? அப்ப எந்த அளவுக்கு வலி என்கிறதை பாருங்கள்.
ம்
அப்ப காலாங்காலமா பாத்தீங்கன்னா அந்த திராவிட ஆரிய போர் தான். இந்த ஒன்றிய அரசு மாநில அரசு இல்ல, இவர் திராவிடர்கள் வந்து சமூக நீதிக்கானவர்கள், சமதர்ம கோட்பாட்டு உள்ளவர்கள்.
ம் ம்
அவங்களுக்கு அதனுங்க பிரச்சனை. அம்பேத்கர் வந்து கான்ஸ்டியூஷனை வரையறுக்கும் போதே பிரச்சனை தானங்க.
ம்
Sovereign, socialistic, secular, democratic republic என்று சொல்லும் போதே அது பிரச்சனை வந்துச்சா இல்லையா?
ம் ம்
அது என்ன சாவரைன்னு கேட்டாங்க இல்லையா? அதான் சாவரைங்கிறது வந்து நமக்குரிய அந்த இறையாண்மை, தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மண்ணுக்குள்ள இறையாண்மையை சொல்கிறது. அந்த directive principles of state policy, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் உள்ள சுயாட்சி உரிமையில பெடரலிசம்ல வந்து இங்க கை வைக்கிறாங்க. அதைத்தான் முதலமைச்சர் அவர்களும் PTR தெளிவா சொல்றாங்க. காரணம் என்ன? உச்ச நீதிமன்றம் அந்த கான்ஸ்டியூஷனை பேஸ் பண்ணி தானே நம்ம வந்து தீர்ப்பு கொடுக்க முடியும். அந்த தீர்ப்பு வெளியா இருக்கிறது.
ம் ம்
ஆரிய பார்ப்பனியத்துடைய உச்சம் சனாதன அந்த சங் பரிவார கும்பல் வந்து பாசிச கும்பல் வந்து என்ன செய்யறது, RN Ravi அப்படிங்கிற தன்னுடைய ஆர் எஸ் எஸ் உடைய ப்ராடக்டை கொண்டு வந்து இங்க தள்ளி இருக்கு. அவர் மூலமாக பல பல்வேறு குடைச்சலை கொடுத்தாங்க. ஆனா என்ன செஞ்சாங்க, நம்முடைய திராவிட மாடல் அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று சட்டத்தின் மூலமா என்ன செஞ்சாங்க, அதை வந்து ஃபேஸ் பண்ணாங்க. பத்துக்கு மேற்பட்ட மசோதாக்களை வந்து என்ன செஞ்சாரு, கிடப்புல போட்டாரு, பதிலே சொல்லாம இருந்தாரு. இது வந்து தமிழ்நாட்டுடைய உரிமையை பறிக்கிறதா ஆகாதா? தமிழர்களுடைய உரிமைக்கு எதிரான குரலாகாதா? அதை உச்ச நீதிமன்றத்திலே கொண்டு வைத்து பார்க்க வேண்டிய இடத்துல பார்த்து, பேச வேண்டிய இடத்துல பேசி, எது அண்டர் கிரவுண்ட்ல இல்ல, முகத்துக்கு முன்னாடி பேச தப்பா நினைக்கிற முகத்திற்கு முன்னாடி நீதியரசர்களுக்கு முன்னாடி நின்று சட்டப்படியாக வாதாடி தமிழ்நாட்டுடைய உரிமை நிலைநாட்டியிருக்கிறோம்.
ம்.
பத்துக்கு மேற்பட்ட மசோதாக்களை வந்து நம்ம வந்து என்ன செய்யும், ஆளுநர் வந்து வந்து திருப்பி அனுப்புன மசோதாக்கள், ஆளுநர் வந்து அமைதி காத்த மசோதாக்களை நீ நிறைவேற்று, ஒன்றிய அரசா இருக்கட்டும் ஜனாதிபதியே தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi யை நீங்க நிறைவேற்ற வேண்டும் என்ற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்ச நீதிமன்றத்திலே பெற்ற அரசு நம்முடைய தமிழ்நாடு அரசு.
ம். ம்.
அப்ப தமிழ்நாடுடைய உரிமையை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, தமிழர்கள் உரிமையை பாதுகாக்கப்படுகிறது. அதனால்தான் PTR சொல்கிறார், காலங்காலமா நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, நாங்க இந்தியை எதிர்க்கல, இந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம். இது ஒட்டுமொத்த நம்ம சமூகத்தினுடைய குரல், ஒட்டுமொத்த தமிழர்களுடைய குரல். உண்மையிலேயே PTR நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம் தான். அதுல
இல்ல, ஆளுநர் வந்து மீண்டும் மீண்டும் வந்து ஒரு ஒரு பகை பகையாக கட்டமைப்பு சரியா? ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன்னா, இப்ப வேந்தருங்கிற முந்தா நாள் பாத்தீங்கன்னா இனிமேல் வேந்தர் புதிதாக தொடங்கப்பட இருக்கிற கலைஞர் பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர் வந்து முதல்வர் ஒரு சட்ட மசோதா தாக்கல் பண்ணிருக்காங்க. அதுக்கு அவர் கையெழுத்து போட வாய்ப்பு இருக்கா? PTR இன்னைக்கு ஆளுநரை முழு பகையா முன்னிறுத்துறாரு. அப்ப இந்த மோத விளைவாக என்னன்னா, இப்ப ஆளுநர் வந்து டெல்லி போவதாக ஒரு தகவல் வெளியாகிறது. இப்படி அவர் டெல்லி போக வைப்பதும் உள்ளுங்க அவரை வச்சுக்கிட்டே இந்த மாதிரியான பகையான சொற்று சொற்றொடர்களை பயன்படுத்துவது சரியான்னு கேட்கு.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஆளுநரை பொறுத்தவரையில அவர் சுயமாக இயங்குவர் அல்ல, ஒண்ணு. ரெண்டாவது சட்டப்பட்டா இறங்குவரும் அல்ல.
ம்.
நீங்க மோதல் போக்கு மோதல் போக்குன்னு கேக்குறீங்க, நாம மோதலைங்க. ஆளுநர் வந்து ஆளுநராக இல்லை.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு, குறிப்பா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பேராளுமைகளை எல்லாம் வந்து சுட்டி காட்டி பேசுறா இல்லையா, இழிவுபடுத்துறா இல்லையா? ஆளுநர் உரையில வந்து கலைஞர் பேரே சொல்ல மாட்டேன், பெரியார் பேரே சொல்ல மாட்டேன், அண்ணாவுடைய பேரே சொல்ல மாட்டேன்னு சொல்றாரு. அது போல பாத்தீங்கன்னா சனாதனத்தினுடைய உச்சமா யாரு யார சொன்னாரு? அதாவது அமைதியான முறையில போதித்த அந்த நல்லவர்கள் முன்னோர்களை எல்லாம் வந்து பேரை குறிப்பிட்டு இவர்கள் எல்லாம் சனாதனத்தினுடைய உச்சம்னு சொன்னாரா இல்லையா?
ம். ம். ம்.
தமிழ்நாட்டுடைய பேரை மாத்துங்க, தமிழகம்னு வைக்கன்னு சொல்றாரு. துணைவேந்தர் மேட்டர்ல துணைவேந்தர் என்ன செய்யறாரு அவரு? அவர் வந்து நான் தான் போடுவேன்னு சொல்றாரு. அப்ப ஒண்ணு ஒண்ணுக்கு நாம வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு, ஆளுநருக்கு பாடம் நடத்த வேண்டியிருக்கிறது. அவருக்கு நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா Supreme Court ல இருந்து தீர்ப்பை வாங்கிட்டு வர வேண்டியிருக்கிறது. இத்தகைய பிரச்சனை நமக்கு இருக்கா இல்லையா?
ஆளுநருக்கு நம்ம மோதுறாங்க, அவரு மோதுறாருங்க. அவர் டெல்லிக்கு போய் போயிட்டு எதுக்கு போறாங்கிறீங்க? டெல்லிக்கு போயிட்டு வந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு தான் அவர் வரக்கூடிய விஷயமா இருக்கிறாரு. இப்ப புதுசா என்ன பிரச்சனையை கொண்டு வராங்கிறது பாப்போமே.
ம்
இப்போ தீர்ப்பு வந்திருக்கா இல்லையா? துணைவேந்தர்கள் மாநாட்டை எப்படி நடத்தினாரு? கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டா இல்லையா?
ம் ஆமா.
துணைவேந்தர்கள் மாநாட்டை எந்த அடிப்பு நடத்தினாரு? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு சொல்கிறது, தமிழ்நாடு முதலமைச்சர் தான் வேந்தர் என்று சொல்கிறது. அப்ப வேந்தர் தான் மாநாட்டை நடத்தணும். ஆனா இவர் என்ன செய்யறாரு? நீ என்ன சொல்றது, நான் உன் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கரை நான் கூட்டிட்டு வருவேன் என்று சொன்னான்னு சொன்னார். இவர்கள் வந்து மாநில சுயாட்சியை மட்டும் அதுக்கு மட்டும் முரண்படவில்லை. ஆளுநர் வந்து முதலமைச்சருக்கு எதிராக மட்டும் செய்யல, உச்ச நீதிமன்றத்தை நான் என்ன செய்ய மாட்டேன், மதிக்க மாட்டேன், உச்ச நீதிமன்றத்தை தீர்ப்பை நான் காலத்துக்கு போட்டு மிதிப்பேன் என்று சொல்லக்கூடியவரை நம்ம எப்படி வைத்துக் கொண்டிருக்கிறது? அதனால அவர் திரும்பவும் போகட்டும், அமித்ஷாவை தான் பார்க்க செல்கிறார். பண்ணிவிட்டு வேற ஏதாவது புதுசா கொண்டு வருவாரு, புதுசா நெருக்கடியை வந்து என்ன செய்வார், ஏற்படுத்துவாரு.
ம்
அந்த நெருக்கடியை நம்ம என்ன செய்வோம், சட்ட ரீதியின் அடிப்படையில் நம்ம கண்டிப்பா அணுகுவோம், அதுல வெற்றி பெறுவோம். அதாவது நம்ம நாட்டை பொறுத்தவரையில நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், sovereign socialistic socialistic secular democratic republic. இதுல செக்குலர் என்பது மதச்சார்பற்ற நாடு. அந்த பொசிஷன்ல இருக்கிற பிரதமரா இருக்கட்டும், ஜனாதிபதியா இருக்கட்டும், ஆளுநரா இருக்கட்டும், மதச்சார்பின்மையை வந்து பேணக்கூடியவராக இருக்க வேண்டும், ஒருதலை பட்சமாக செயல்படக்கூடாது. இப்படி சொல்லித்தான் சத்திய பிரமாணம் எடுத்துதான் ஆளுநர் ரவி வந்திருக்கிறார். ஆனா ஆளுநர் ரவியுடைய செயல்பாடு எப்படி இருக்குது? சங்கராச்சாரிய காரியில போய் விடுறாரா இல்லையா? சங்கராச்சாரியாருடைய வீட்டுடைய ஏவல்காரனா இருக்காரா இல்லையா? அவர் வீட்டு கல்யாணத்துக்கு போறாரு, அவர் கருமாரிக்கு போறாரு, அவர் காலில் போய் விழுறாரு, அவர்கிட்ட போய் ஆசை வாங்குறாரு, அவர்கிட்ட போய் ஐடியா கேட்கிறாரு. என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், ஏதோ ஒரு கல்யாண பங்கனுக்கு மட்டும் போறாரு கூட அதை விமர்சனம் பண்ண முடியாதுங்க. ஆனால் சங்கர மடத்தினுடைய இருபத்தி ஒன்றாவது இளைய மடாதிபதி என்று பட்டாபிஷேகம் பண்ணுகிறாங்க, அது அவங்களுடைய மேட்ரு. அங்க போய் இவர் என்ன செய்றாரு? ஆசி வழங்க ஆசி வாங்குறதுக்கும் ஆசி வழங்க போனாரா தெரியவில்லை. இப்படி அப்பட்டமாக இவர் வந்து இந்து சனாதனவாதி, இவர் வந்து பார்ப்பனியத்தினுடைய உச்சமாக செயல்படுவேன், இப்படி அப்பட்டமாக செயல்படக்கூடிய ஆளுநரை வைத்து இப்ப என்ன செய்யறது? PTR சொன்ன மாதிரிதான், PTR சொன்ன மாதிரிதான் நம்ம வந்து சனாதனம், தந்தை பெரியார் அவர்கள் என்ன கருத்து சொன்னாரோ அதே கருத்தை தந்தை பெரியாருடைய பேரை எடுத்து விட்டு உங்க பேரு என் பேரு எழுதானா இப்ப வந்து காலத்துக்கு பொருந்ததா இல்லையா? தந்தை பெரியாரை ஏன் இவங்க வந்து அதுதான் எக்காலத்துக்கு பொருந்தக்கூடிய தந்தை பெரியாருடைய அந்த விமர்சனம் வந்து ஆளுநர் ரவிக்கு சால பொருத்தம்.
ஓகே
காரணம் என்ன? அவரு வந்து அறிவிக்கப்படாத பாஜகவுடைய தலைவராக செயல்படுவது போல இப்ப புதுசாக அறிவிக்கப்படாத சங்கராச்சாரியாராக மாறிவிட்டார். இது வேற என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது?
ஓகே அது ஓகே அது ஒரு பக்கம் இருக்கு. இப்ப முதல்வர் சொன்ன குற்றச்சாட்டுப்படி இடியை வைத்தோ சிபிஐ வைத்தோ எங்களை மிரட்ட முடியாதுன்னு ஒரு பக்கம் முதல்வர் விமர்சிக்கிறாரு. இன்னொரு பக்கம் உயர்நீதிமன்றமும் பார்த்திருப்பீங்க, இடியில் ED சிபிஐ வந்து ஊழல் வந்து பெருத்து விட்டது வந்து கண்டிச்சிருக்காங்க. இது ரெண்டும் சேர்த்து எப்படி புரிந்து கொள்ளும்? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
ஆக்சுவலா இதுவரைக்கும் வந்து பொது உடைமைக்கு இருக்கக்கூடிய இந்திய நிறுவனங்களை சிபிஐ, ஐடி, ED எல்லாத்தையும் வைத்து நிறைய பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்தியா வந்து அந்த பதினோரு ஆண்டு கால மோடி சர்க்கார்ல இவர்கள் யாரையெல்லாம் வந்து ஊழல்வாதிகள், யாரெல்லாம் வந்து நாட்டுக்கு எதிரானவர்கள் என்று சொல்கிறார்களோ, யாரை சொல்லுவாங்கன்னா எதிர்கட்சி சொல்லுவாங்க. உடனே அவன் வந்து நெருக்கடி கொடுப்பாங்க. அவங்க பயந்து போய் வந்து பிஜேபியில சேரும்போது அவங்க வந்து என்ன செய்வாருன்னா மோடி வாஷிங் பவுடரை போட்டு அவரை பரிசுத்தவாதியாக மாத்தி விடுவார்கள். நான் வந்து கையில மடியில போய் சொல்லல, ஓப்பனா சொல்றேன். இன்றைக்கு பாத்தீங்கன்னா சரத்பவாருடைய மகன் அஜித் பவார் என்ன சொன்னாங்க, பத்தாயிரம் கோடி ஊழல்னு சொன்னாங்க. அவர் பிஜேபிக்குள்ள போனாரு. உடனே இப்ப என்ன செஞ்சாரு அவரு, அஜித் பவார் மாதிரி ஒரு லீடர் உண்டான்னு கேட்கிறார்கள். அதே போல நம்முடைய வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்கால் மம்தா பானர்ஜியோட கட்சியில இருந்த சுவந்த அதிகாரிய ரொம்ப நெருக்குனாங்க. செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு என்ன நெருக்கடி கொடுத்தாங்களோ அதை உடைய தாண்டி நெருக்கடி அவங்களுக்கு கொடுத்தாங்க. அவர் பிஜேபியில போய் சேர்ந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல மேற்கு வங்கத்துடைய பிஜேபி தலைவராகிவிட்டார். மோடி வா வாஷிங் பவுடரை கொண்டு தெளிச்சு அவர் இப்ப பரிசுத்தவாதியாக ஆகிவிட்டார். இதுதான் இந்த ED ஐடி வைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பாச்சா தமிழகத்தில் என்ன செய்யல, அவர்களுடைய பாச்சா பலிக்கவில்லை. இங்க மிரட்டி பாக்குறாங்க, உருட்டி பாக்குறாங்க. ED எல்லாம் வந்து இடது கையில என்ன செஞ்சு போயிட்டாங்க, இவங்க டீல் பண்ணிட்டு போயிட்டாங்க. அடப்போப்பா, இடியாவது ஐடியாவது எல்லாம் நாங்க பாத்துக்கிடுவோம், இது பணங்காட்டு நரி, சலசலப்புக்கு அஞ்சாது என்ற அடிப்படையில தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இடியை பார்த்தோம், ஐடியை பார்த்து நாங்க பயப்படவில்லை என்பதை முதலமைச்சர் வந்து சொல்றாருன்னா இது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு நான் பார்க்கிறேன். நீதிமன்றத்துடைய தீர்ப்பு அப்படிதான் இருக்கிறது. உயர் நீதிமன்ற தீர்ப்பு இவருடைய ED ஐடி சாகசங்களுக்கு எதிராக தான் இருக்கிறது. அவ்வளவு ஏன் உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு அப்படிதான் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு செந்தில் பாலாஜிக்கு எதிரான தீர்ப்பு எப்படி, பத்து மசோதாக்களுடைய தீர்ப்பு எப்படி, எல்லாம் பாத்தீங்கன்னா சட்ட ரீதியாக இவரால் மோத முடியாது என்பதை நம்ம ஆட்சிதான், திராவிட மாடல் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆட்சிதான் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு நிரூபித்திருக்கிறது. அந்த நீதி அரசர்களே நேரடியாக வந்து இவங்களை என்ன செஞ்சிருக்காங்க, கண்டிச்சிருக்காங்களா இல்லையா?
ஆ ஆ
அர்ணாப் வந்து நீட்டா கண்டிச்சிருக்கிறாரு. அப்ப அவங்க நீதி அரசர்களுக்கே தெரிகிறது இவங்க வந்து என்ன செய்றாங்க, வரம்பை மீறாங்க என்று. ஆக தமிழ்நாட்டு அரசுடைய அந்த விஷயத்தை கொள்கையை நீதி அரசர்களே வழிமொழிகிறார்கள்.
ஓகே, இது ஒரு பல்வேறு கலவையான விமர்சனம் முன்வைக்கிறீங்க. அப்படி மக்கள் படையேற்றுடைய விவாதத்தில் அரைக்காலத்து நேரம் ஒதுக்கிற நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.